செப்டம்பர் 15 திருச்சியில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் மாநாடு. தலைவர் வைகோ மற்றும் இளந்தலைவர் துரை வைகோ MP அழைக்கிறார்கள். அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
மத்திய அரசை எதிர்க்கும் முதல்வராக தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இருப்பதாக வடசென்னை திமுக எம்.எல்.ஏக்கள் தெரிவித்துள்ளனர். சென்னை தண்டையார்பேட்டையில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் RT Sekar MLA, RK Nagar சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர், ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் IT மூர்த்தி ஆகிய 3 பேர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், Oraniyil Tamil Nadu முன்னெடுப்பால் இன்று தமிழக முதல்வரை மக்கள் அதிகம் எதிர்பார்க்கிறார்கள் என்று தெரிவித்தனர். தாங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகமாக மக்கள் சேர்ந்துள்ளதாகவும் யாரையும் கட்டாயப்படுத்தி சேர்க்கவில்லை என்றும் அவர்கள் கூறினர்.
இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் தமிழ்நாடு முழுக்க 1 கோடிக்கு மேலான குடும்பங்களை இணைச்சிருக்காங்க 70 நாட்களில். இந்த சட்டம் நம்ம மாவட்டத்தை பொறுத்தவரையில் 1,28,699 குடும்பங்கள் இணைஞ்சிருக்கு. உறுப்பினர்கள் சொன்னீங்கன்னா 3,16,393 உறுப்பினர்கள் சேர்ந்திருக்காங்க, இணைஞ்சிருக்காங்க. இதுல இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் எனக்கு வடக்கு மாவட்டம் 3 சட்டமன்ற தொகுதிப்பட்டு நாங்கள் எதிர்பார்த்ததை விட விருப்பப்பட்டு, அதாவது யாருமே இதுல கட்டாயப்படுத்தி பண்ணல.
விருப்பப்படுதானே சார்?
நாங்கள் ஒரு ஒரு வீட்டுக்கு நானும் போய் எல்லா சட்டமன்ற உறுப்பினர் நிர்வாகி எல்லாமே போயிருக்கோம். நான் என்னோட சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில சொல்றேன், உள்ள போகும்போது என்னை கூப்பிட்டு தயாளன் தெரியும், வர வச்சு வீட்டுக்கு உள்ள உட்கார வச்சு அவங்க வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்ற ஆர்வமா என்னங்கிறாங்க.
உள்ள உட்கார வச்சு
அவங்க மகன்ல இருந்து அவங்களும் கூப்பிட்டு சேர்க்க சொல்றாங்க. சேர்த்து அது நல்ல வரவேற்பு, எதிர்பார்த்த விட அருமையான வரவேற்பு ஒரு தமிழ்நாட்டுக்கு இருக்குது. அவங்களுக்கு தெரியுது. இது வந்து நம்ம இந்த எடுக்கிற இந்த முன்னெடுப்பு வந்து எதுக்குன்னு சொன்னா, கீழடி அகழ்வாராய்ச்சியினுடைய அறிக்கையை இருட்டடி செய்து மத்திய அரசு நீட்டில் நமக்கு அநீதியை விளைவிக்குது. நீட்டில் விலக்கேற்றம் அநீதி விளைவிக்குது. கல்வித்துறையில வர பள்ளி கல்வித்துறைக்கு வேண்டிய நிதியை கொடுக்க மறுக்குது. அதையும் தாண்டி தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் வகையில் டிமாண்டேஷன் இது கொண்டு வராங்கல்ல, டீலிமினேஷன் கொண்டு வர்றது, தொகுதி வரையறை பண்றது, தமிழ்நாட்டின் மண் மொழி மானம் தொடர்பாக தொடர்ந்து தாக்குதல் பண்ணது மத்திய அரசு, இந்தி மொழி திணிப்பு, இதையெல்லாம் எதிர்க்கிற இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கெல்லாம் இந்த மாசம் 1ஆம் தேதி ஆரம்பிக்க SIR, இதெல்லாம் வந்து மக்கள் எதிர்க்கிற ஒரு அமைப்பா தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் நம்பிக்கை நட்சத்திரமா இருக்கார்.
Yes sir.
அவர் முன்னெடுத்துக்கிற Oraniyil Tamil Nadu இயக்கம் தான் இது வந்து சரியா எதிர்கொள்ளணும்னு மக்கள் நினைக்கிறாங்க.